நீங்கள் சயின்ஸ் மாணவரா, மேக்ஸ் மாணவரா, ஹிஸ்ட்ரி மாணவராங்கிறத எங்கே தீர்மானிச்சது? 10ஆம் வகுப்பில் எடுத்த மதிப்பெண். அது மாதிரி சூக்கும தேகத்தை கூட்டிய போது உங்கள் உணர்வு என்ன மாதிரி வெளிப்பட்டதோ வெளிப்பட்டதுக்கேற்ப உங்களுக்கு மனித சட்டையா, விலங்கா, தாவரமா, பறவையா என்ற வேறுபாட்டுக்குரிய சட்டையை இறைவன் கொடுக்கிறான். எவ்வளோ பெரிய சயின்ஸுன்னு பாருங்க. சும்மா கண்ணை மூடிட்டு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து கொடுத்ததல்லங்க, பார்த்து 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 கொடுத்தது இந்த தேகம். நம்மளை பார்த்து ஆழமாக கண்காணித்து இந்த உயிருக்கு இது நன்மை தரும், இந்த உயிருக்கு இது நன்மை தரும் என்று இறைவன் பார்த்து சேர்த்து கூட்டியது இந்த உடம்பு. இந்த உடம்பு எதுக்காக கொடுத்தாரு? ஆணவம் என்கிற ஒரு அழுக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்களா, இந்த அழுக்கை நீக்குவதற்கு உடம்பு என்கிற ஒரு சட்டையை கூட்டினார். என்னையா இதை நீக்கிறதுக்கு அதை கூட்டணுமா? ஆம், இந்த அழுக்கை நீக்க இன்னொரு அழுக்கை கூட்டினார். இது கூட்டினா மட்டும் பத்தாது. இப்போ உடம்பு கிடைச்சிருச்சு. இந்த உடம்பு கிடைத்தா அந்த உடம்பு செயல்படணுங்க. இப்போ கை தூக்கணும், காலை தூக்கணும், ஓடணும், ஓடியாரணும், உட்காரணும், போகணும், வரணும், இதெல்லாம் இருக்கணும்னா ஒரு வினை இருக்கணும், கேபிட்டல் இருக்கணும். அந்த வினை என்பது நம்மகிட்ட இது வரைக்கும் எந்த உடம்பும் இல்லாததுனால ஒரு வினையும் இல்லாமல் இருக்கணும். ஆனால் இறைவன் என்ன பண்ணா அந்த அனாதி என்கிற வினையிலிருந்து கேபிட்டல்லேருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம கூட கூட்டுனான். நல்லா சிந்திச்சு பாருங்கள். இப்போ நான் சொல்கிறத கொஞ்சம் மனசில் ஆழமாக பதிவு வச்சுங்க. இறைவன் தனித்து இருந்தான், உயிர்கள் மலத்தோடு இருந்தது. இந்த மலத்தோடு மாயை தனியாக இருந்துச்சு, கன்மம் தனியாக இருந்துச்சு. இப்படி தான் நம்மளுடைய இருப்பு. இப்படி இருந்த நிலையில் இறைவன் உடம்பை கூட்டிய மாத்திரத்தில் இந்த கன்மம் என்பதிலிருந்து ஒரு பகுதி எடுத்து கூட்டுனான். இப்போ உடம்பு கிடைச்சது, உடம்பு செயல்படுக்கிற வினை கிடைச்சது. இப்போ நாம் என்ன ஆயிட்டோம்? நேற்று ஒரு மலத்தோடு மட்டும் இருந்த நாம் இப்போ மூன்று மலத்தோடு கூடியிருக்கிறோம். இப்போ நாம் எப்படி இருக்கிறோம்? இறைவன் தனித்து நிற்கிறான், நாம் மூணு மலத்தோடு இருக்கிறோம். இப்போ நம்ம அமைப்பு இப்படி தான் இருக்குது. இந்த கையை பார்த்தா நாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இறைவன் தனித்து நிற்கிறான், நாம் மலங்களோடு இருக்கிறோம். சரி, இப்படி வந்த உயிர் என்னாது? பிறந்து இறந்து பிறந்து இழந்து அப்படியே உழன்று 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 செத்து செத்து பிறந்துட்டே இருக்குது. இப்படி வந்து வந்து போவதில் கொஞ்சம் கொஞ்சமாக அறம் செய்து, கொஞ்சம் கொஞ்சமாக பக்தி செலுத்தி, கொஞ்சம் கொஞ்சமாக தத்துவ ஞானம் விளங்கி ஒரு காலத்துக்கு ஞானத்தை பெற்றால், ஞானம் காரணம். ஞானம் எப்போ வரும்? நீங்கள் பக்தி செலுத்தினா, தவம் செய்தால் தவத்தின் பயனாக இறைவன் குருவாக வருவார். குருவா வந்து என்ன சொல்லுவார்? ஞானத்தை உணர்த்துவார். உணர்த்தும் போது உணர்கிற உயிர்கள் பாசத்தை விட்டு விட்டு பதியை பற்றி அவன் திருவடிக்கு போய் சேரும். இதாங்க சைவ சித்தாந்தம். அப்போ நேற்று இருந்த இரு